நானும் நீல நீரமான கண்ணன்.
ஓ ஓ
நானும் நித்தத்தாம் ராணிவாசன் எந்த நாழ்வார்களே புரிகிறதா இல்லையா? நானும் அடிமைக்கும் இடையர் கூடம் எந்த கவலா அந்த கோபால ஜெகத்தேரி எந்த நாழ்வார்களே. நானும் நந்த கோபால கண்ண தந்தை குந்தவாசன்.
சாமி கோபாலகண்ணனா?
உண்மைதான். நந்த கோபால கண்ண தந்தை குந்தவாசன். நானும் நந்த கோபால கண்ண வந்தேன் வைகுந்தவாசன். வந்தேன் வைகுந்தவாசன். காவையில் கூடியிருந்தாலும்.
சாமி சாமி கடைசியா ஒண்ணு சொன்னீங்க, என்ன சொன்ன?
ஆழ்வார் எப்படி?
இல்ல கடைசியா ஒண்ணே ஒண்ணு பாவாடையில குடியிருந்தேன்.
ஏய், என்ன சொல்கிறாய்?
இல்ல கடைசியா என்னமோ சொன்னீங்க சாமி.
ஆழ்வார், என்னிடம் தகாத வார்த்தைகள் பேசினால் ஆணை எடுக்கும் சவுக்கால் உன்னை அடித்து துன்புறுத்த மாட்டேன்.
ஆ ஆ ஆ
தீய வார்த்தைகளால் திட்டவும் மாட்டேன்.
ஆ
வேற என்னதான் செய்வேன்?
ஏன் அடிக்கவும் மாட்டீங்க திட்டவும் மாட்டீங்க, வேற என்ன கொலை செய்வீங்களா?
இல்ல, உன்னை பார்த்து ஏளனமாக ஒரு சிறு சிரித்தால் போதும், உன்னுடைய குடும்பமே குலநாசமாகிவிடும்.
ஆ ஆ அவ்வளவு நாரவாயா?
நாராயணன், டேய், நீ ஒரு வெட்டி வெண்டம் வீணாய் போன முண்டம்.
ஆ உனக்கு தெரிஞ்சு போச்சா?
ஆழ்வார்
சாமி,
இது என்ன நாடகம்?
இதா இங்க நாம ஆடுறது அர்ஜுன கிருஷ்ணன் சண்டை, அவங்க ஆடுறது குசல் நாடகம்.
சரி,
அதுதான் ஜெயிக்கும்.
ஏன்
அது சம்பளம் இல்லாம ஆடுறாங்க.
அதுல கதாநாயகி யாரு?
பாரு, இது அதுக்கு இது குசல் ராஜா, அது குசல் ராணி.
ஆழ்வார், நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
ஓய், எப்பேற்பட்டவர்?
இந்த உலகத்திலே நடப்பன பரப்பன நீந்து வகை ஊரும் வகை எறும்பு கடை யானை முதல் 84 லட்சம் ஜீவ வேதங்கள்.
ஊர் மகன். என்னது? ஐயா ஐயா, பொறுமையா ஆடு,
வாயக்கா, பொறுமையா.
பொறுமையா. அந்த அந்த நாடகத்தை நீ ஸ்டார்ட் பண்ணி பொறுமையா ஆடிட்டு இரு, நாங்க பொறுமையா ஆடிட்டு இருக்கிறோம். நீ அப்பா காப்பான காப்பான
அதாவது என்னடா கப்பான கப்பானங்கிற?
பரப்பன கரப்பன
நடப்பன பரப்பன நீந்து வகை ஊரும் வகை எறும்பு கடை யானை முதல் 84 லட்சம் ஜீவ வேதங்களையும் படைத்து காத்து ரட்சித்து வரக்கூடிய தெய்வங்கள் 3 பேர்.
ஊரு வகை. ஆ ஆ மூன்று பேர்.
அவர் யார்? எப்பேற்பட்டவர்?
எப்பேற்பட்டவர்?
படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் பிரிவுகளை தனது பொறுப்புகளாக கொண்டு இந்த அண்டவெண்ட பிரபஞ்சத்தையுமே ஆட்சி செய்து வருபவர்கள் அந்த 3 பேர் தான்.
ஆ ஆ ஆ மூன்று பேர்.
அது யாரு?
யாரு?
இந்த உலகமே அந்த மூவர் தான்.
அப்படியா?
ஆமா, சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஆ, சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஆமா, பிரம்மனுக்கு என்ன தொழில்?
சரி சரி. என்ன தொழில்?
பிண்டம் பிடிக்கும் தொழில்.
ஓ, பிரம்மனுக்கு.
ஆமா.
ஐயா சண்டைக்கு வர மாட்டாங்க.
எதுக்கு என்ன சொல்கிறாய்?
போய்
உனக்கு வாயிலே வாசு சரியில்லை.
சரி.
மன்னிச்சு.
பிரம்மனுக்கு படைக்கின்ற தொழில்.
படைக்கின்ற தொழில்.
பிரம்மன் படைத்தவையை பரமேஸ்வரன் படியளப்பது.
ஆ, ஓ, படியளப்பது.
ஆமா, பிரம்மன் படைத்தவையும் பரமேஸ்வரன் படையெடுத்துக் கொண்டிருப்பதையும் அவை நல்லவையாக இருந்தால் சில காலம் இந்த பூமியிலே வாழ விடுவேன்.
சரி சரி. ஆ ஆ ஆ சரி சரி.
அதுவே தீயவை என்று தெரிந்தால் அவனுக்கு பணம் என்ற பாதாளத்தை காட்டி சம்சாரம் என்ற சமுத்திரத்திற்குள்ளே தள்ளி அழிக்கக்கூடிய அழிக்கும் பொறுப்பை ஏற்ற என்னுடைய பெயர் ஹரிராமன் கண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. சாமி கடவுளே பகவானே கேனக்கண்ணா
ஞானக்கண்ணா.
ஞானக்கண்ணா சாமி
ஆமா.
தெரியுமா?
சாமி அகல பொண்டவாயா,
நான் அகண்ட புகண்ட வாகையா?
முகண்டவாயா.
அகிலமெல்லாம் உண்டவாயா சாமி சீமன் திருடி நாராயணா.
ஆமா.
இல்ல, அது நான் இல்லப்பா.
ஆ சாமி ஏழுலம பொன்ராமன்.
நான் ஸ்ரீமன் நாராயணன். நான் ஏழுமலை பொன்ராமன்.
ஆமா.
உண்மை.
சாமி ஏமாந்த கூதி
ஏய்,
என்னை பார்த்தால் உனக்கு அப்படி தெரிகிறதா?
ஏகாந்த மூர்த்தி.
ஆமா
சாமி கண்ணனை கண்ணார பார்த்துட்டு
ம் ம்
ஆமா
திருப்பதிக்கு 3000 ரூபாய் செலவு பண்ணிட்டு ரயில்ல போய் பட்டியில போட்டு அடைச்சு போடுறாங்க.
எவ்வளவோ செலவு பண்ணி
ஆமா.
அங்க போய் கூட பார்க்க முடியல சாமி.
ஓஹோ,
அங்க பாக்குற பகவான.
அங்க போய் அந்த கொந்தலை கை விட்டாதான் அந்த லட்டு கொடுப்பாங்க.
ஆமா, அது இப்பெல்லாம் சின்னது பண்ணிவிட்டாங்க.
கொந்தலை
ஆமா, எந்த பொந்தல.
இல்லப்ப உள்ள லட்டு.
ஆமா, அதனால சாமி நானு உங்ககிட்ட ரொம்ப நாளா சுப்பிரபாதம் பாடலான்னு ஒரு பாட்டு வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
சுப்பிரபாதமா?
ஆமா, ஆமா.
எனக்கு பிடித்த விஷயமாச்சே. ம் ஓஹோ,
திருப்பதியில பாடுமில்ல விடிகாலம்,
அவரு விரும்பி
ஆமாமா.
அத இந்த இடத்துல நான் இப்ப பாட போறேன்.
அப்படியா?
சரி, நீ ஒரு ஆள் பாடுறியா இல்ல ஏதாவது கோரஸ் வேணுமா?
எனக்கு இடம் கொடுக்கணும்.
எட்ராகமா?
ஆமா, பின்னாடி கொடுக்கணும்.
சரி, நாங்க தர்றோம்.
பாடலாம்ல? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஒண்ணும் பிரச்சனை
சரி ரைட்.
என்னுடைய தீவிரமான பக்தன் போல இவன்.
ஆமா சாமி, எல்லாம் ரெடியாப்பா?
ரெடி ரெடி.
சாமி ஸ்ரீ சீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா பாலு ஆரோக்கிய பாலு நயன்தாரா சூத்துபலி டெலிபோன் பூத்து
ஏய்,
கழுவாத கூதிய நீ ஏண்டா நக்கன? ஏ சாமி, ஏ சாமி, ஏங்க
இது சுப்பிரபாதமா இல்ல
ஓய்,
கோவிந்தங்க டீ கடைக்காரர் சாமி, என்ன சாதாரணமா நினைச்சுப்படாதீங்க.
எப்படி?
இங்க பாருங்க, பகவானோட பக்தன். சனிக்கிழமை கண்டா பச்சை தண்ணி பல்லுல படாது.
சரி.
பச்சை தண்ணி அவ்வளவு விரதம்.
என் மீது ஒரு விரதம்.
பச்சை தண்ணி பல்லுல படாது.
சபாஸ்.
ஆனா பன்னிக்கறி அரைக்கல தம்பி,
ஓஹோ, ஏய், என்ன சொல்கிறாய்?
அவ்வளவு விரதம்.
ஏன் தண்ணி குடிச்சா கறி திங்க முடியாதுனா?
அவர் அரை பண்ணனா தான் உள்ள போகுது.
ஆழ்வார், இப்படி அழுக்கு பொறுப்பை ஏற்ற என்னுடைய பெயர் ஹரி பரந்தாமன்.
ஓய், ஆ ஆ ஆ பரந்தாமன். அப்படி இருந்தால் சாமி, நீ எப்படி பிறந்தீங்க?
காவலன். ஆஹா,
தாய் தந்தை யாரு?
தேவனாக இருக்க வேண்டிய நான் இந்த பூலோகத்திலே வாழ்கிறேன் இப்போ.
ஆ எப்ப
என்ன காரணம்?
எதற்காக பிறந்தீங்க?
இந்த உலகத்தையும் படைத்தவன் நான் தான்.
ஆ ஆ
ஆனால் இந்த உலகத்திற்கு
ஆ ஆ
நான் யாரால் வந்தேன் தெரியுமா?
யாரால் வந்தீங்க?
சொல்கிறேன் கேள். என் தாயாரோ தேவாகியா, என் தந்தையாரோ வசுதேவன், எந்த நாழ்வார்கள் என 300 நாள் சுமந்த
என்னை 300 நாள் சுமந்தார் இந்த அன்னையாளோ. எங்க தாயோடு தான் பிறந்த
சாமி, நீங்க கடவுள்னு சொல்றீங்க.
கோமாளி, ஆமா, ஒரு சந்தேகம்.
ஏங்க?
இப்ப மாயவர் பகவான் உட்கார்ந்து உட்கார்ந்து ஆடினார் அல்லவா, அதை போல் நீயும் ஆடுவாயா?
ஆமா. இல்லைங்க, நான் தோலுவாய்.
ஓடுவாய் விரியா?
ஆடுவாயான்னு கேட்டியே, தோலுவாயின்னு.
இல்லை தம்பி, எம்பெருமான் பகவான் உட்கார்ந்து உட்கார்ந்து ஆடினார் அல்லவா, அதை போல் நீ ஆடுவாயா?
ஆடுவனே, நீங்க வேகமா அடிக்கணும்.
எப்படி எப்படி அடிக்கணும்னு சொல்லு.
அப்புறம் எப்படி அப்ப உட்காந்தாலும் அதே மாதிரி அந்த அடி அடி பார்க்கலாம்.
சொல்லு, என்ன தாளத்தை சொல்லு.
சொல்லணும்.
அதே தாளம் உட்காந்து ஆடுமா அடிச்சு அந்த தாளம்.
உக்காந்து உட்காரு
ஆமா,
தர்றத்தா தன்னர்த்தா தர்றத்தா தன்னர்த்தா.
அழைக்குமா?
போடுமா போடுமா, வேகமா அடிக்கணும், வேகமா அடி. அப்படியே போ, வேகமா. இந்த மாதிரி ஒரு மறுபடியும் எல்லாம் கை தட்டு, எல்லாம் கை தட்டு, வேகமா போடு, வேகமா கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. இந்த மாதிரி. ஏப்பா
ஏண்டா எங்க அடிச்சிட்டு இருக்க, நான் கை வலிக்க நானா கேன புண்டையா?
எவ்வளவு நேரமா அடிச்சிட்டு இருக்கிறான்.
இல்லைங்க, பேண்ட் டைட் பண்ண.
நீ உட்கார்ந்து ஆடுவியா இல்ல ஆட மாட்டியா?
ஏங்க, நான் உக்காந்த இடத்துல பெரிய ஈஸி இல்லை.
சரி
டெய்லி அரை இருக்கலாம். பாய்லர் கோழி தின்னுட்டேன், குழாயில சொட்டு செலந்துக்கு.
சரி.
அதை அப்ப ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தது இன்னும் புண்ணு ஆறல.
பின்னாடியா?
ஆமா.
உனக்கு பின்னாடி செலுத்தி, பொட்டிக்காரருக்கு முன்னாடி செலுத்தி இருக்குதப்பா.
ஐயோ, என்ன பண்றது
ஆழ்வார், தேவகி ரோகிணிக்கும் வசுதேவ மன்னனுக்கும் நான் பிள்ளையாக பிறந்தேன்.
சாமி? ஓ, பிள்ளையாக பிறந்து.
தண்ணி கொண்டு போய் ஊத்துது.
8ஆம் போராக பிறந்தேன்.
ஆஹா, எதற்காக?
தண்ணி போடுறதாப்பா.
ஏங்க என்ன சொன்னீங்க? இங்கத்தான் போகணும், சுடுகாட்டுக்கு தான் போகணும். தண்ணி போடுற அங்கத்தான் பிளாக்ல விற்கிது.
படுத்து தூங்குறவங்களுக்கப்பா.
என் தாயோடு தான் பிறந்த தாய் மாமனாகப்பட்ட கம்சனை கொல்ல 8ஆம் போர் கண்ணனாக சிறைச்சாலையிலே பிறந்தேன் நான். அப்படி பிறந்து வளர்ந்து ஆழ்வார் இருந்தாலும் எனக்கு 10 அவதாரம் எடுத்த பரந்தாமன் என்று ஒரு பட்டப்பெயர் இருக்கிறதே, உனக்கு தெரியுமா?
சாமி. 10 அவதாரம் எடுத்த பரந்தாமனா?
உண்மைதான். தசாவதாரம் பார்த்தாயா?
பார்த்தங்க. உள்ள கண்ணா ஐயா கண்ணி.
ஏய், என்னப்பா சொல்ற?
நீ தசாவதாரம் எடுத்தீங்க.
இல்ல, தசம் என்றால் 10.
தசம் என்றால் 10. சரி சரி.
அவதாரம் என்றால் என்ன?
என்ன?
இந்த அகில உலகத்திலே நீதியானது அழிக்கப்பட்டு அதர்மமானது தலைவிரித்து ஆடும் பொழுது அந்த நீதியை நிலைநாட்ட அதர்மத்தை அறுத்து கொள்ள இந்த உருவ
ஆ ஆ ஆ ஆ ஆ.